நம்முடைய வாழ்க்கையில ரெண்டு விஷயம் தவிர்க்க முடியாத விஷயங்கள். ஒன்று சந்தோஷம், இன்னொன்று வலி. நான் சொன்ன இந்த கோட்டுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில இந்த ரெண்டு விஷயத்துல ஏதோ ஒரு விஷயத்தை தான் நம்ம செய்ய போறோம். அதாவது இப்ப நம்ம சந்தோஷமா இருக்கலாம், ஜாலியா இருக்கலாம், ஊர் சுத்தலாம், நம்ம விரும்பின காரியங்களை செய்யலாம். ஆனா ஒரு நாள் நம்முடைய வாழ்க்கையில எதிர்காலத்துல நாம் செய்த இந்த காரியங்களுக்காக, நாம் தவறவிட்ட இந்த தருணங்களுக்காக நாம் மிகவும் வருத்தப்பட போகிறோம், வேதனை அடைய போகிறோம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, உங்களுடைய வெற்றிக்கு தேவையான விலை என்னவோ அதை நீங்க இப்ப செலுத்துறீங்க. அதாவது கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, நிறைய படிக்கிறீங்க, நிறைய ட்ரைனிங்ஸ் அட்டன் பண்ணி உங்களை நீங்களே டெவலப் பண்ணிக்கிறீங்க. இப்படி உங்களை நீங்களே கட்டுப்படுத்தி ஒரு டிசிப்ளினோட ஃபோக்கஸோட நீங்க ஒர்க் பண்றீங்க. வெற்றிக்கு தேவையான விலையை இப்பவே நீங்க கொடுக்குறீங்க. இப்ப கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு ஃபியூச்சர்ல வருங்காலத்துல சந்தோஷமா இருக்க போறீங்க. இன்றைக்கு மற்றவர்கள் செய்ய விரும்பாததை நீங்கள் செய்யும் பொழுது நாளைக்கு மற்றவர்களால் முடியாத விஷயங்களை நீங்கள் செய்வீர்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எல்லாருக்குமே வாழ்க்கையில வெற்றி பெறணும், ஜெயிக்கணும் அப்படின்றது ஆசை. ஆனா அந்த வெற்றிக்கு ஒரு விலை இருக்கிறது. யாரெல்லாம் இன்றைக்கு அந்த வெற்றிக்கான விலையை தருகிறார்களோ நாளைக்கு அவர்கள் உயர்ந்த நிலைமையில இருப்பாங்க. மற்றவர்களால் செய்ய முடியாத அசாதாரணமான காரியங்களை அவங்க செய்வாங்க. நம்ம எல்லாருமே பாக்ஸிங் காம்படிஷனை பார்த்திருப்போம். இந்த பாக்ஸிங்ல ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. பாக்ஸிங்ல வெற்றியை அந்த பாக்ஸிங் ரிங்குள்ள அந்த பாக்ஸர் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணாரு என்பதை வைத்து நிர்ணயிக்கப்படுவது கிடையாது. அந்த பாக்ஸர் ட்ரைனிங் ரூம்ல எவ்வளோ எஃபர்ட் எடுத்தாரு, எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணாரு, எவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணாரு, அதை வைத்து தான் வெற்றி தீர்மானிக்கப்படுகிறது. வாழ்க்கையில நீங்க அடுத்த கட்ட வளர்ச்சி அடையணும்னா உங்களுடைய டைமை வேஸ்ட் பண்ற காரியங்கள்லாம் எதுவோ அது எல்லாத்தையும் நீங்க விட்டுவிட வேண்டியதாக இருக்கும்.